எங்க கூட தங்கியிருந்த ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க எங்ககிட்ட, என்னோட குழந்தைய நான் அங்கே கூப்பிட்டு போனேன், உங்ககிட்ட வந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டு குழந்தை சரியாகி இப்போ பள்ளி ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான், நம்ம குழந்தைக்கு நான் சரியாகணுன்ற ஒரு நம்பிக்கையில இங்கே வந்தோம்.
ம். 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 ம்.
முத நாள் வந்துட்டு பார்த்துட்டு ப ஐயா பண்ணாரு. வர்மக்கலையில் வந்துட்டு நாங்கள் முடிச்செல்லாம் ஆக்டிவேட் பண்ணி விட்டாங்க. அது வந்துட்டு உடனே வந்துட்டு சரியாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக நாங்கள் நடக்க வச்சோம். நடக்க வைக்கும்போது நாங்கள் என்ன நோட் பண்ணோம்னா, குழந்தை வந்து நேர்கோட்டில் வரவே மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு நாள், அந்த ஒரு நாள் மருத்துவத்திலே வந்து நேராக நடக்க ஆரம்பிச்சாங்க குழந்தை.
ம். சிவ சிவா. ம்.
இது வரைக்கும் தம்பி அது மாதிரி வைக்கிறதே இல்லை, முழுசா நிறுத்திட்டாரு. விரல் மேல விரல் வைக்கிறது முழுசா நிறுத்திட்டாரு.
Super super. ம்.
கைக்கு பார்த்தீங்கன்னா க தம்பி கை இப்படிதான் வச்சுட்டு நடப்பாரு.
ம்.
ரெண்டாவது நாள் வந்தப்போவே வந்துட்டு எங்களுக்கு கையை கீழே தொங்க போட ஆரம்பிச்சாரு. ஏதாவது பொருள் கொடுத்தா வாங்குறதுக்கு முயற்சி பண்றாரு. அதுக்கு முன்னாடி மூடியே தானே வச்சிருப்பாரு கை விரல்லாம்.
ம்.
இப்போ பொருள் கொடுத்தா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
வணக்கம். நம்ம சிவன் வர்மக்கலையில் இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஒரு குழந்தைய பார்க்குறோம். அது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசில் பர்த்தில் இருந்தே அவங்களுக்கு ஒரு கை ஒரு காலுக்கு வந்து பவர் கம்மியாக இருந்திருக்கு. ஏன்னா ஒரு கைக்கும் காலுக்கும் போகிற நரம்புகள் வந்து சரியாக இயங்கலை. அது வந்து எப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, குழந்தை வந்து ஏழு மாதத்தில் முட்டி போட்டு நடக்கும்போது தான் அப்நார்மலாக இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிருக்காங்க. லாஸ்ட்டில் நம்ம சிவன் வர்மக்கலைக்கு சிகிச்சைக்கு வந்திருந்தாங்க. இப்போது சிகிச்சை போய்கிட்டு இருக்கு. இப்போ எப்படி இருக்குது, குழந்தை எவ்வளோ மாறி இருக்கான் அப்படின்றத வந்து அவங்க பேரண்ட்ஸை கேட்போம். ஐயா வணக்கம். சொல்லுங்க ஐயா, உங்கள் குழந்தை எப்படி இருந்தான் முன்னாடி, இப்போ நம்ம சிவன் வர்மக்கலைக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
குழந்தையோட ஏழு மாசத்துல வந்து நாங்க கண்டுபிடிச்சோம். அவன் முட்டி போட ஆரம்பிக்கும் போது இடது கையும் காலும் வந்துட்டு அவன் சரியா பயன்படுத்தவே இல்லை.
ம்.
கை எப்போ மூடி வச்சிருப்பான்.
ம்.
கால் வந்து வலது கால் வந்து முட்டி போடுவான், இடது காலை நீட்டி அதை படுக்க போட்டு பின்னாடியே தான் இருக்கும்.
ம். ம். அதாவது இழுத்துக்கிட்டு தான் போவான்.
இழுத்து, ஆமா, முட்டி போட்டு நடக்கும்போது அந்த காலை இழுத்துக்கிட்டு போறது தான் நமக்கு தெரியும்.
ஓஹோ.
இடது கையை கீழே வைக்கவே மாட்டான்.
ம்.
வலது கையால் மட்டுமே தான் நகர்ந்தோம். அப்படி நகர்ந்து போற மாதிரி தான் இருக்கும். முட்டி போடுறதே நமக்கு தெரியாது.
ம்.
அதனால எங்களுக்கு சந்தேகம் வந்து நாங்கள் ஒரு நரம்பியல் டா மருத்துவரை போய் அணுகணும். அவங்க வந்துட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க.
சரி. ம்.
இப்போ ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல வலது பக்கம் மூலையில வந்து ஒரு சின்ன தழும்பு இருக்கு.
ம்.
அதனால வந்துட்டு ஒரு இடது பக்கம் ஃபுல்லாக அப்படிதான் இருக்கும்.
ம்.
அது வந்து சரி பண்ண முடியாது. அது வந்து பிசியோதெரப்பி பண்ணி நம்ம வந்துட்டு சரி பண்ண முயற்சிக்கலாம்.
ம்.
ஃபுல்லாக சரியாகுன்றது நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் வந்துட்டு அதை கண்டினியூவாக தான் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதனால வந்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, வலது பக்கம் அந்த தழும்பு இருக்கிறதுனால இடது பக்கம் வேற ஏதாவது பிரச்சனை இருக்குதான்றது கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட இடது கண்ணு, இதயம், உள்ள வந்துட்டு கிட்னி, அந்த இது எல்லாமே செக் பண்ணி பார்த்தாங்க.
ஆமாம். ம்.
அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கை காலில் மட்டும் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது, அது சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபிசியோதெரப்பி பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதனால நாங்கள் என்ன பண்ணோம், தாம்பரத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அட்மிஷன் போட்டோம் நாங்கள்.
ம். ம்.
அவங்க வந்துட்டு காலையில் அவங்க உணவு, அவங்க கொடுக்குற உணவு சாப்பிடணும், அது மருந்து, சித்த மருத்துவம் மருந்து கொடுத்தாங்க, ஃபிசியோதெரப்பி பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்துட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிச்சு வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோ ஒரு முன்னேற்றம் நடந்த மாதிரி தெரியல.
ம்.
ஓரளவு முன்னேற்றம் இருந்தது, ஆனால் அந்த நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல.
ம்.
அதுவும் இல்லாமல் வந்துட்டு அதுக்கு அடுத்தது நாங்கள் ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஒரு நாள் தங்கியிருந்தோம் அங்கே.
ம்.
அதுவும் அதே சேம் தான், அதே மருந்து, அதே ஃபிசியோதெரப்பி அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
நாங்கள் வந்துட்டு இது ரொம்ப டிலே ஆகுற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. அப்புறம் அங்கே எங்கள் கூட தங்கியிருந்த ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க எங்ககிட்ட, இது மாதிரி வர்மக்கலை ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, என்னோட குழந்தைய நான் அங்கே கூப்பிட்டு போனேன், குழந்தை சரியாகி இப்போ பள்ளி ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க கொஞ்சம் பெரிய வயசு, ஒரு அஞ்சு ஆறு வயசு குழந்தை அவங்க அந்த வந்திருந்தாங்க.
அவங்க நம்மக்கிட்ட வந்திருந்தாங்களாம்மா? ம்.
உங்ககிட்ட வந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டு இப்போ அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க.
ஓ, சிவ சிவா.
அதை கேட்டு நாங்கள் சரி நம்மளும் அங்கே போய் முயற்சி பண்ணுவோம், நம்ம குழந்தைக்கு நான் சரியாகணுன்ற ஒரு நம்பிக்கையில் இங்கே வந்தோம்.
ம். ம்.
முத நாள் வந்துட்டு பார்த்துட்டு ப ஐயா பண்ணார், வர்மக்கலையில் வந்துட்டு நாங்கள் முடிச்செல்லாம் ஆக்டிவேட் பண்ணி விட்டாங்க. அது வந்துட்டு உடனே வந்துட்டு சரியாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக நாங்கள் நடக்க வச்சோம். நடக்க வைக்கும்போது நாங்கள் என்ன நோட் பண்ணோம்னா, குழந்தை வந்து நேர்கோட்டில் வரவே மாட்டாங்க. நம்ம நேர எதிர் நின்றுட்டு வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா நேர்கோட்டில் வர மாட்டாங்க, கொஞ்சம் வளைஞ்சு இப்படி வருவாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த ஒரே ஒரு நாள், அந்த ஒரு நாள் மருத்துவத்திலே வந்து நேராக நடக்க ஆரம்பிச்சாங்க குழந்தை.
சிவ சிவா. குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி வந்து நேர்கோட்டில் போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவோட கம்ப்ளைண்ட்னு. இப்போ உங்களால் பார்க்க முடியுது, நேர்கோட்டில் அப்பாட்டி அம்மாட்டி நடந்து போயிட்டுருக்காரு. ம்.
அப்புறம் குழந்தை என்ன பண்ணுவார்னா, நடக்கும்போது கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கிற ரெண்டு விரலை ஒன்னா சேர்த்து கட்டை விரல் மேல தூக்கி வச்சுப்பாரு. நம்மளால முடியாது, நம்ம கையால பிடிச்சி இழுத்து தான் வைக்கணும்.
ம்.
ஆனா அவர் தானாவே அது மாதிரி வச்சிருவாரு நடக்கும்போது.
ம்.
அது வந்துட்டு முத நாள்லயே வந்துட்டு தெரிஞ்சது எங்களுக்கு. அது வைக்கிறது நிறுத்தினாரு.
ம்.
அது வந்துட்டு சிமெண்ட் தரையில் நடக்கும்போது நிறுத்திட்டாரு. அடுத்தது டைல்ஸ்ல நடக்கும்போது பண்ணாரு. அது ரெண்டாவது நாள் வந்தோம் நாங்கள், இது மாதிரி முன்னேற்றம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டாவது நாள் வந்தோம். ரெண்டாவது நாள் ஒரு வாரம் கழிச்சு தான் வந்தோம். அப்போது அது திரும்பவும் வர்மக்கலையில் மருத்துவம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் தம்பி அது மாதிரி வைக்கிறதே இல்லை, முழுசா நிறுத்திட்டாரு. விரல் மேல விரல் வைக்கிறது முழுசா நிறுத்திட்டாரு.
Super super. ம்.
அப்புறம் கைக்கு கைக்கு பார்த்தீங்கன்னா க தம்பி கை இப்படி தான் வச்சுட்டு நடப்பார்.
ம்
நடக்கும்போது இப்படி தான் நடப்பார்.
ம் அதான் ஃபஸ்ட்டு வரும்போது அப்படி தான் வந்தான்.
ஆமாம், இப்படி தான் வருவாங்க.
நான் ஓடினான்லாம் இப்படி தான் பண்ணிட்டு ஓடுவான். ம்
நடக்கும்போதோ ஓடும்போதோ இப்படி தான் வந்துட்டு இருப்பாரு. அப்புறம் உங்கள் மருத்துவம் எடுத்ததுக்கப்புறம் இப்போ இன்னையோட இது அஞ்சாவது நாள், வாரம் ஒரு நாள் தான் வரும்.
ம் ம்
அஞ்சாவது நாள் ரெண்டாவது நாள் வந்தப்போவே வந்துட்டு எங்களுக்கு கையை கீழே தொங்க போட ஆரம்பித்தார்.
ம்
கையை தொங்க போட்டிருந்தாரு, ஆனால் மூடி தான் வச்சிருப்பாரு.
ம்.
அப்புறம் மூணாவது நாள் வரும்போது வந்துட்டு கையை திறக்க ஆரம்பிச்சார்.
குழந்தையோட பேரண்ட்ஸு குழந்தை வந்து கையை வந்து தொங்க போட்டு நடக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. நம்ம சிகிச்சைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கையை வந்து து நல்லா வீசி நடக்கிறாரு, கையை தொங்க போட்டு நடக்கிறாரு. அது உங்களால் பார்க்க முடியுது.
ஏதாவது பொருள் கொடுத்தா வாங்குறதுக்கு முயற்சி பண்றாரு. அதுக்கு முன்னாடி மூடியை தானே வச்சிருப்பாரு கை வரலாம்.
ம்.
இப்போ பொருள் கொடுத்தா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
அப்படிங்க பிடிங்க. ஏய் இன்னொரு முறை. ஆ, இதை பிடிங்க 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 பிடிங்க. ஏய் கை தட்டுங்க, எல்லாருமே கை தட்டுங்க. Good, good. ஆ, பிடிங்க பிடிங்க.
இப்படி காது
காது பிடிச்சிங்க. ஆ, இதை கையில் பிடிங்க பிடிங்க பிடிங்க.
பிடிச்சுக்கோ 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 பிடிச்சுக்கோ.
Super super super.
காலில் அந்த பிரச்சனை சுத்தமாக இல்லை. அந்த விரல் மேலே விரல் வைக்கிறது, நேர்கோட்டில் நடந்து வர்றாரு. எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது அதை பார்க்கும்போது தான்.
அருமை அருமை அருமை.
இது வந்து ஒரு அஞ்சு நாள் மருத்துவம் தான். நான் அங்கே போய் தங்கி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இருபத்தோரு நாள், அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது நாள் ஆயிடுச்சு.
ம்.
அப்படி அங்கே கிடைச்ச முன்னேற்றத்தை விட இங்கே நல்லா சீக்கிரமாகவே கிடைக்குது.
அது எந்த மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல்
ஆ எந்த உட்கொள்றதுக்கு எந்த மருந்தும் கிடையாது. வர்மக்கலை வழியா ஏன் பண்ற அந்த மருத்துவம் மட்டும்தான்.
ரொம்ப சந்தோஷம். குழந்தை பேச்சில் கூட மாற்றம் இருக்குல்ல இப்போ வந்து?
நல்ல பேச்சு நல்லா வருது.
ஆமாம், ஃபோனில் நான் பார்த்தோன்னே சொன்னால பார்க்கு பாக்குன்னு சொல்கிறான் கரெக்டாக. ம்
அதெல்லாம் சொல்லுவான். அம்மா பா அம்மா எனக்கு எனக்கு குடு, எனக்கு காட்டு, அந்த வார்த்தைலாம் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் இங்க வந்ததுக்கு அப்புறம்.
ம் ம் சந்தோஷமா இருக்குமா. அது நம்ம குரல் சார்ந்த நரம்புகளை வந்து நம்ம பிடிக்கும்போது கொஞ்சம் மாறி இருக்கு. அதே நாக்கு சார்ந்த வர்மங்கள் நம்ம போடணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அவர் கையை கடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஆனால் அதனால தான் நான் பயந்து இன்னும் செய்யாமல் இருக்கேன். அவன் கையை கடிக்கலன்னா வாயில போட்டு கொஞ்சம் சீக்கிரமாக பேச வச்சிருவோம். ம் இந்த பிடிங்க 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 பிடிங்க.
வாங்க, புடி புடி புடி, வாங்க வாங்க வாங்கி இழு கொடுத்துரு.
வாவ், கொடுங்க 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 கொடுங்க.
ஆமாம்,
Very good very good very good. மேலே இருந்து விடுங்க, நடந்து காட்டும் அவன். மேலே விடுங்க.
நடந்து போ. அக்கா கிட்ட
இதான் இதை வந்து எடுங்க, இதை எடுங்க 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 எடுங்க.
ரெண்டு கை.
Very good. அம்மாட்ட கொடுத்துருங்க, அம்மாட்ட கொடுத்துருங்க. ஏய் கொடுங்க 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 கொடுங்க.
ரெண்டு கை.
Very good very good very good very. பிடிச்சிக்கோமா. Super. இப்போ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம நேரில் பார்க்குறோம். ஏன்னா வீட்டில் ஒரு அப்பா அம்மா வந்து தினமும் பையன் வந்து தவறாக நடக்கும் பொழுது மற்ற பசங்க மாதிரி ஆக்டிவிட்டி இல்லாத போது அந்த அப்பா அம்மாவுக்கு இருக்கிற ஒரு வருத்தங்களுக்கு வந்து ஒரு எல்லையே கிடையாது. அது எல்லா அப்பா அம்மாவுக்கும் சொல்கிறேன். ஆனால் இப்போது முன்னாடி இந்த குழந்தை ரெடியாகி போகும் பொழுது நல்லா நடக்கும்போது அப்பா அம்மாவுக்கு இருக்கிற சந்தோஷமே வேறு. அது வந்து இந்த உலகத்தில் வந்து அதுக்கு விலையே கிடையாது. அதனால் இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க எதையும் நம்பாமல் நம்ம பாரம்பரிய கலையை விட்டுட்டு இல்லை போக வேண்டிய விஷயத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் அலோபதி போகணும், யுனானி எதுக்கு வேணாலும் போகலாம், தப்பு இல்லை. ஆனால் வர்மக்கலையில் வந்து எல்லா விஷயத்துக்கும் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் தீர்வு இருக்கும் பொழுது நீங்கள் தேவையில்லாத மருந்து மாத்திரை எடுத்துக்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். மருந்து மாத்திரை எடுக்க வேண்டிய விஷயத்துக்கு, ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய விஷயத்துக்கு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் வந்து வர்மக்கலையில் ஈஸியாக சரி பண்ண முடியும். அதை நேரில் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோக்கள். ஏன்னா குழந்தைங்களை வந்து அவங்க எப்படி இருந்தாங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் நேரில் பார்த்துட்டீங்க. அதனால் குழந்தைகளை தயவு செஞ்சு இனிஷியல் ஸ்டேஜிலே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணிக்கோங்க. வர்மக்கலையில் அதுக்கு தீர்வு உண்டு.
தமிழ் பாரம்பரிய வர்மக்கலை வாழ்க.
மிக்க நன்றி ஐயா. மறுபடியும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.